ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அனைத்து வங்கி கணக்கு உள்ளவர்களுக்குமே மினிமம் பேலன்ஸ் பற்றிய ஒரு முக்கியமான அறிவிப்பை ஆர்பிஐ வெளியிட்டிருக்காங்க. அதில் எந்த வங்கியில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறவங்களுக்கு மினிமம் பேலன்ஸ் கிடையாது, எந்த வங்கியில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறவங்களுக்கு எவ்வளவு நீங்கள் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும், அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அபராதம் எவ்வளவு அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம பார்க்கலாம். நம்ம பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கும் போது வங்கிகள் மினிமம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை பேலன்ஸாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நம்ம பெனால்ட்டி பே பண்ண மாதிரி வரும். அதே போல் பொதுத்துறை வங்கியில் மிக குறைந்த மினிமம் பேலன்ஸ் அமௌண்ட்டும், இதே தனியார் வங்கிகளில் இருந்தால் அதிகமான மினிமம் பேலன்ஸும் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் எந்தெந்த வங்கிகள் எவ்வளோ மினிமம் பேலன்ஸ் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹெச்டிஎஃப்சி வங்கியில் குறைந்தபட்ச இருப்பு விதி கிளை அமைந்துள்ள இடத்தை பொறுத்து மாறுபடுது. நகர்ப்புற கிளை அல்லது பெருநகர கிளைகளில் வாடிக்கையாளர் குறைந்தது 10,000 நீங்கள் கேஷ் வச்சுருக்கணும். கூடுதலாக ஒரு வருட காலத்திற்கு குறைந்தது 1,00,000 நிலையான வைப்பு தொகை, அதாவது டெபாசிட் பண்ணியிருக்கணும். இதே புறநகர் பகுதிகளாக இருந்தால் இந்த சராசரி குறைந்தபட்ச இருப்பு வந்து 5,000 ரூபாய் மெயின்டைன் பண்ணணும் அல்லது குறைந்தது 50,000 டெபாசிட்டாக வச்சுருக்கணும். கிராமப்புற கிளைகளாக இருந்தால் வாடிக்கையாளர்கள் குறைந்தது 2,500 ரூபா மினிமம் பேலன்ஸ் இருக்கணும் அல்லது 25,000 ரூபா டெபாசிட்டாக இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு பெனால்ட்டி பே பண்ணணும். ஐசிஐசிஐ பேங்க்கும் பொறுத்தளவு வங்கி அமைவிடத்தை பொறுத்து நீங்கள் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். பெருநகரம் புறநகர் கிளைகளில் 15,000, புறநகர் பகுதிகளில் 7,500, கிராமப்புற பகுதிகளில் 2,500 மினிமம் பேலன்ஸாக மெயின்டைன் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு உங்களோட பற்றாக்குறையில் 6% அல்லது 500 ரூபாய் நீங்கள் பெனால்ட்டி பே பண்ணணும். மூன்றாவது பெரிய தனியார் தொகையான கொட்டாக் மஹிந்திரா பேங்க்கில் சேமிப்பு கணக்கு வகையை பொறுத்து நீங்கள் எவ்வளோ மினிமம் பேலன்ஸ் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சராசரியாக 10,000லேருந்து 20,000 ரூபாய் வரை நீங்கள் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். அப்படி மெயின்டைன் பண்ணலைன்னா 6% அல்லது 500 ரூபாய், இதில் ஏதாவது ஒரு எது குறைவோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணணும். ஆக்சிஸ் பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா பெருநகரம், நகர்ப்புறம், புறநகர், கிராமப்புறம் எதாக இருந்தாலும் நீங்கள் மாதந்தோறும் சராசரியாக 10,000 ரூபாய் மினிமம் பேலன்ஸ் வச்சுருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு மினிமம் 50,000 டெபாசிட் வச்சுருக்கணும். இல்லைன்னா நீங்கள் பெனால்ட்டி பே பண்ணணும். ஐடிபிஐ பேங்க் பார்த்தீங்கன்னா உங்களோட கணக்கு வகை அந்த கிளை அமைவிடத்தை பொறுத்து 250 ரூபாயிலேருந்து 2,000 ரூபாய் வரை மினிமம் பேலன்ஸாக வச்சுருக்கணும். இல்லைன்னா நீங்கள் அதுக்கும் பெனால்ட்டி பே பண்ணணும். அதே போல் பொதுத்துறை வங்கிகளில் எஸ்பிஐ வங்கி, இந்தியன் பேங்க் மற்றும் Bank of Baroda, Bank of India, Punjab National Bank போன்ற வங்கிகள் எல்லாமே மினிமம் பேலன்ஸை வைத்திருக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக உங்களோட அக்கௌண்ட்டில் ஜீரோ பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணினாலும் எந்த ஒரு பெனால்ட்டியும் நீங்கள் பே பண்ண தேவையில்லை.